ஒரு ரொட்டி கடைக்காரர். அந்த ரொட்டி கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, ஊர் பஞ்சாயத்தை கூப்பிட்டு ஒரு வெண்ணெய் கடைக்காரர் மேல கேஸ் கொடுக்குறாரு. இந்த வெண்ணெய் கடைக்காரர் தான் எனக்கு ரெண்டு வருஷமா ரொட்டி தயாரிக்கிற வெண்ணெய் சப்ளை பண்றாரு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசமும் அஞ்சு கிலோ வெண்ணெய் சப்ளை பண்ணுவாரு. அரை கிலோ அரை கிலோ பாக்கெட்டா நான் பத்து பாக்கெட் வாங்குவேன். அஞ்சு வருஷமா எனக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. நான் இப்பதான் பாக்குறேன், ஒவ்வொரு அரை கிலோ பாக்கெட்லயும் ஐம்பது கிராம் குறையுது. அஞ்சு வருஷமா இப்ப அவர் என்கிட்ட இருந்து எவ்வளவு திருடி இருக்காருன்னு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. இப்ப எல்லாருமா சேர்ந்து வெண்ணெய் கடைக்காரர்கிட்ட கேக்குறாங்க. அவர் வெண்ணெயை நிறுத்து பாக்குறாங்க, கரெக்டா ஐம்பது கிராம் குறையுது. ஏன்பா இப்படி பண்ணேன்னு எல்லாரும் கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, என் கடையில ஐநூறு கிராம் கல்லு கிடையாது, அரை கிலோ கல்லு கிடையாது. நான் அதுக்கு பதிலா என்ன தெரியுமா பண்ணுவேன், இந்த ரொட்டி கடைக்காரர் பிஸ்கெட் பாக்கெட் இருக்கும்ல, அரை கிலோ பிஸ்கெட் பாக்கெட் இருக்கும்ல, இவருடைய ரொட்டியை தாங்க எடுத்து ஒரு பக்கம் வைப்பேன் அரை கிலோக்கு, அதுக்கு நிகரா நான் வெண்ணெய் எடுத்து வைப்பேன், அரை கிலோ சரிசமமா இருக்கும், இப்ப பாருங்க அப்படின்னு அவருடைய பிஸ்கெட் பாக்கெட் எடுத்து வைக்கிறாரு. அரை கிலோ பிஸ்கெட் பாக்கெட்டை இவருடைய வெண்ணெய் எடுத்து வைக்கிறாரு, ரெண்டும் சரிசமமா இருக்கு. அந்த ஊர் மக்களுக்கு ஒரு உண்மை தெரிய வருது, இத்தனை வருடமாய் இந்த பிஸ்கெட் கடைக்காரர் தான் நம்மிடமிருந்து ஐம்பது கிராம் ஒவ்வொரு முறையும் திருடி கொண்டிருக்கிறார்னு உண்மை தெரிய வருது. இந்த உலகத்தை நாம் ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தால் இந்த உலகம் ஏதோ ஒரு வகையில் நம்மை காட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறது.